K U T T Y M A Kuttyma T A M I L Tamil T V Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Kuttyma Tamil T V இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. எதுக்காக உங்களை பெல் பட்டன் அழுத்த சொல்லணும்னா, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துறாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா. வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஏழு ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ரேட் அதிகமாயிட்டு கொஞ்சம் குறைஞ்சு வந்திருக்கு. விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றுதான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாசம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை எட்டலாம். வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு நூத்தி பத்து ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதா குறையுமே தவிர டக்குனு ஏழாயிரத்தி ஐநூறுக்கோ ஏழாயிரத்தி நானூறுக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இன்னைக்கு நூத்தி ஏழு ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா நூத்தி ஆறு நூத்தி அஞ்சா குறையுமே தவிர டக்குன்னு நூறு ரூபாய்க்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த நேரத்துல நீங்க தங்கத்தின் மீதான முதலீடை மேற்கொள்றது கன்ஃபார்மா சேஃப்டியான ஒரு விஷயம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னும் அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இன்னும் இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாயை எட்டலாம் அந்த மாதிரியும் ஒரு சில செய்திகள் தெரிவிக்கின்றன. வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு முடியும் போது நூத்தி இருபது ரூபா நூத்தி முப்பது ரூபா வரைக்கும் வரலாம் வெள்ளியோட ரேட்டு ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kuttyma Tamil T V இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil T V சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.